ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்திருக்கிறது தான் பாலமலையில் இருக்கிற ரங்கநாதர் கோயில். 8 ஹேர்பின் பெண்டு ஊட்டியில் இருக்கிற மாதிரி கடந்து மேலே வந்தால் நமக்கு மேலே கோயில் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது கோயில். இந்த கதை என்னன்னு பார்த்தோம்னா, நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி 1100 வருஷத்துக்கு முன்னாடி யார் கட்டினதுன்னு தெரியாமல் கட்டின கோயில். இதில் ஒரு சுயம்பு மூர்த்தி இருக்குது, நான் அதை காமிக்கிறேன். இதோட வரலாறு என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு வாட்டி ஒரு கந்தர்வன் துர்மதன் சொல்லிட்டு குளிச்சிட்டு இருந்தாங்களாம் குளத்துல மனைவிமார்களோடு. அந்த டைம்ல வந்து வசிஷ்ட மகரிஷி வந்து சிவபெருமானை கும்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தாராம். அவர் வர்றதை பார்த்துட்டு இந்த பெண்கள் எல்லாரும் போய் ஆசீர்வாதம் வாங்கினாங்களாம். அந்த கந்தர்வன் வரலையாம். அது பார்த்து கோபம் அடைஞ்ச வசிஷ்டர் வந்து நீ ராட்சசனா போகணும்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்டாராம். அப்போ அப்படியே ராட்சசனா திரிஞ்சிட்டு இருந்தாராம். அந்த ஒய்ஃப் எல்லாம் எல்லா ஒய்ஃபும் கேட்டாங்களாம், அவங்கள மன்னிச்சிருங்க, எதுக்கு இப்படி துன்பப்படுத்துறீங்கன்னு கேட்கும்போது அதுக்கு ஒரு காலம் வரும், இங்கே ஒரு ரிஷி வந்து தவம் பண்ணுவார், அந்த ரிஷி வந்து சரி வந்தால் சரியாயிருவுக்கு மோட்சம் கிடைக்கும்னு சொல்லிட்டு காலவ மகரிஷின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தவம் பண்ணுறதுக்கு வந்தாங்களாம். நாராயணனை கும்பிட்டே இருந்தாரு. இந்த ராட்சசன் அவரை தவம் பண்ண முடியாம ரொம்ப துன்புறுத்திட்டு இருந்தானா. அந்த டைம்ல ரொம்ப சீரியஸாக தவம் பண்ணும்போது நாராயணன் அங்கே வந்தாராம். நாராயணன் வந்து சக்கரத்தை எடுத்து அந்த ராட்சசனை வெட்டிட்டாங்களாம். அது அப்போ அவருக்கு மோட்சம் கிடைச்சிருச்சின்னு சொல்லிட்டு இந்த வரலாறு சொல்லுதுங்க. அந்த கோயில் தான் இது, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. அப்போ அந்த காலவ மகரிஷி சொன்னாரா, நீங்க இவருக்கு மாத்திரம் மோட்சம் கொடுக்கல, இங்க இருக்கிற எல்லாருக்குமே நல்லது பண்ணுங்கன்னு சொல்லி இங்கேயே இருக்கணும்னு சொன்னதுனால அங்க சுயம்புவா அங்க நின்ற கோலத்துல நாங்க ரங்கநாதர் இருக்காரு இந்த கோயில்ல. நன்றி.
இதுக்கு மற்றொரு வரலாறும் இருக்குன்னு சொல்றாங்க. முன்காலத்தில் காரை வனமாக இருந்த இப்பகுதியில் வசித்த மக்கள் பசு மாடுகளை வளர்த்து வந்தனர். இதில் ஒரு பசு தினமும் காரை வனத்தில் போய் அங்கிருந்த ஒரு காரை மரத்துக்கு அடியில் பாலை சுரந்து வந்தது. இதனை பார்த்த பசுவின் உரிமையாளர் இது பற்றி ஊர் மக்களிடம் தெரிவித்தார். அவர்கள் அந்த பகுதியை சென்று பார்த்தனர். அப்போது அங்கு ஒலித்த அசரீரி, நான் இங்கு அரங்கனாக எழுந்தருளி உள்ளேன் என்றார். இதைத் தொடர்ந்து அங்கு சுயம்புவாக இருந்த பெருமாளை சிறிய குடில் அமைத்து வழிபடத் தொடங்கினர். நாளடைவில் அப்பகுதியை சேர்ந்த மக்கள் அரங்கருக்கு சிறிய கோயில் கட்டி வழிபட வேண்டும் என்று விரும்பினர். இந்த நிலையில் ஒரு நாள் அந்த பகுதியில் பயங்கர வெடிச்சத்தம் கேட்டது. வெடிச்சத்தம் வந்த இடத்திற்கு சென்று மக்கள் பார்த்தனர். அப்போது ஒலித்த அசரீரி, வெடி சத்தம் கேட்ட ஈசானிய மூலையில் பாறைகளும் வாயு மூலையில் மண்ணும் கிடைக்கும், அதை கொண்டு கோயில் கட்டுங்கள் என்றது. அசரீரியின் வாக்குப்படியே அந்த பகுதியில் இருந்து கிடைத்த பாறை கற்களும் மணலையும் கொண்டு கோவில் கட்டி எழுப்பப்பட்டது. ராஜகோபுரம் இல்லாமல் இருந்ததால் ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து 27/1/2002 ராஜகோபுரத்தை அமைத்து கும்பாபிஷேகம் நடத்தினர். திருக்கோவிலை அடைந்தவுடன் ராஜகோபுரம் நம்மை வரவேற்கிறது. கோபுரத்தை கடந்து உள்ளே சென்றால் அர்த்த மண்டபத்தில் சக்கரத்தாழ்வாரையும் யோக நரசிம்மரையும் ஒரே சந்நிதியில் தரிசிக்கலாம். சக்கரத்தாழ்வார் கிழக்கு நோக்கியும் அதே பீடத்தில் மேற்கு நோக்கிய படி யோக நரசிம்மரும் காட்சி தருகின்றனர். மகா மண்டபத்தில் ஊஞ்சலில் பள்ளி கொண்ட கோலத்தில் அரங்கநாதர் உற்சவ மூர்த்தியாக எழுந்தருளியுள்ளார்.
அவருடன் பூங்கோதை, செங்கோதை தாயார் வீற்றிருந்தனர். அர்த்த மண்டபத்தில் கருவறையில் எழுந்தருளிய அரங்கநாதரை வழிபடலாம். சுமார் 4.5 அடி உயரம் கொண்ட திருவுருவம் அலங்கார பிரியர் என்பதால் மலர் மாலைகள் சூழ காட்சி தருகிறார். 4 திருக்கரங்களுடன் நின்ற திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கி வீற்றிருக்கிறார். சுயம்பு மூர்த்தியாக வெளிப்பட்ட அரங்கநாதருக்கு முதலில் பூஜை நடைபெற்ற பின்னர்தான் மற்ற தெய்வங்களுக்கு பூஜை நடைபெறுகிறது. மூலவருக்கு வடக்கு பகுதியில் பூங்கோதை தாயாரும் தென்பகுதியில் செங்கோதை அம்மன் தாயாரும் தனித்தனி சந்நிதியில் நின்றபடி அருளுகின்றனர். கோவிலின் தென்புறத்தில் தேவியரோடு பரம வாசுதேவன் தனி சந்நிதியில் சேவை சாதிக்க கோயிலுக்கு வெளியில் ஒரு பஞ்சமுக ஆஞ்சநேயரும் இருக்கிறார். மற்றொரு கதையின்படி மன்னர் நந்தபூபாலர் தனது ராஜ்யத்தை துறந்து தனது மகன் தர்மகுப்தரிடம் கிரீடத்தை ஒப்படைத்துவிட்டு காட்டை நோக்கிச் சென்றார். ஒரு நாள் ஒரு பயணத்திலிருந்து திரும்பும்போது திடீரென இருட்டியதால் மன்னர் காட்டிலேயே தங்கி வேண்டியிருந்தது. அவர் இரவு தூங்குவதற்கு ஒரு மரத்தில் ஏறினார். ஆனால் பசியால் வாடிய சிங்கத்தால் துரத்தப்பட்ட ஒரு பயந்த கரடி அங்கே சேர்ந்தது. இருவரும் மாறி மாறி இரவின் பாதி நேரம் தூங்கவும் பசியால் வாடும் சிங்கத்தை எதிர்த்து போராடவும் ஒப்புக்கொண்டனர். முதல் பாதியில் கரடி விழித்திருந்ததால் சிங்கம் கரடியுடன் ஒரு ஒப்பந்தம் செய்ய முயன்றது. தன்னை விடுவிப்பதற்கு ஈடாக ராஜாவை கீழே தள்ளிவிடுமாறு கேட்டுக்கொண்டது. ராஜாவினுடைய ஒப்பந்தத்தால் அது கரடி செய்ய மறுத்தது. நள்ளிரவு கடந்து விட்டது. கரடியும் ராஜாவும் மாறி மாறி வந்து பார்த்தனர். இப்போது ராஜா விழிப்புடன் இருக்க வேண்டிய நேரம். அடுத்து ராஜா விழித்திருக்கும் நேரம் வந்தது. சிங்கம் அதே ஒப்பந்தத்தை ராஜாவிடம் கேட்டபோது ராஜா அதனை தள்ளிவிட்டார். இருப்பினும் ராஜா தர்மகுப்தருக்கு அதிர்ச்சியளிக்கும் வகையில் கரடி தப்பித்தது. சிறிது நேரத்தில் சென்றதும் கரடி ராஜாவிடம் தான் சாதாரண கரடி இல்லை என்றும் தான் பிருகு ரிஷி குலத்தை சேர்ந்தவன் என்றும் தெரிவித்தது. மேலும் கௌதம ரிஷியின் சாபத்தால் சிங்கமாக மாறிய யக்ஷன் தான் என்றும் ரிஷியின் சாபத்திலிருந்து விடுதலை பெற வேண்டிய நேரம் இது என்றும் ரிஷி சிங்கத்திடம் தெரிவித்தார். அன்று இரவு தன் மீது வைக்கப்பட்டிருந்த நம்பிக்கையை மன்னர் ஏமாற்றியதால் கோபமடைந்த கரடி அதனை பைத்தியக்காரனாக மாற சபித்தது. இதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த மன்னர் தர்மகுப்தர் தனது தந்தையின் உதவியை நாடினார். முன்னாள் மன்னன் நந்தபூபாலன் தனது மகனை ஒரு முனிவரிடம் அழைத்துச் சென்றார். அவர் தர்மகுப்தர் பாலமலையில் உள்ள புனித பத்ம தீர்த்தத்தில் நீராடி அங்குள்ள ரங்கநாதரின் ஆசிகளை பெற வேண்டும் என்று பரிந்துரைத்தார். தர்மகுப்தர் இந்த இடத்தில் தனது சாபத்திலிருந்து விடுபட்டு தனது ராஜ்யத்தை நீதியான முறையில் ஆட்சி செய்யத் தொடங்கினார். நன்றி, வணக்கம்.